Do you feel the vibes?
வணக்கம் தமிழ் மக்களே, நீங்கள் முதல் முறை இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று எங்கள் தோழி வீட்டில் நாங்கள் பார்ட்டிக்கு என்ன சமைச்சோம், நான் செய்தது வந்து பாஸ்டா. அதுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். கூடவே ஒரு ஸ்பூன் போல் நீங்கள் சமையல் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். அது கூட நம்ம வச்சுருக்க இந்த பாஸ்டா, அது பேக்கெட்டில் கிடைக்கிறதா இல்லை லூஸில் வாங்குறீங்களா உங்கள் விருப்பம் போல். அதுக்கு வேண்டிய அளவுக்கு பாஸ்டா போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அது கூடவே நான் என்ன பண்ணுறேன்னா, பானிபூரிக்கு நல்லா உருளைக்கிழங்க வேக வச்சு அதை தோலை உரித்து வச்சுக்கணும். இப்போ இது கொதிக்குது. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இதை என்ன பண்ணணும், உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிச்சிடணும். நான் என்ன பண்ணேன், அப்படியே கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன், அதனால் அது கொஞ்சம் குழஞ்சிருச்சு. இவங்க பாருங்கள், அதுக்குள்ளே அழகாக காய்கறி எல்லாம் பாஸ்டாக்கு வேண்டியதை கட் கட் பண்ணி வச்சுருக்கா. குஷி பாருங்கள், அழகாக உருளைக்கிழங்கெல்லாம் எனக்காக உரித்து கொடுத்துருக்கா பாருங்கள். பானிபூரி செய்கிறதுக்கான உருளைக்கிழங்குக்கு பாஸ்தாக்கு வேண்டிய காய்கறியெல்லாம் சட்டு புட்டுன்னு கட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ தான் பாஸ்தாக்கு வேண்டியது. பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு, குடமிளகா, கோஸு. இந்த பாஸ்டா வந்து அப்படியே நம்ம வடிக்கணும். நான் வடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, அதனால் அது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு, அதாவது குழஞ்சிருச்சு. இதை வடிச்சிட்டு கூடவே உடனே பச்சை தண்ணியை ஊற்றிடணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அது வந்து தண்ணி நல்லா வடியட்டும் அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு. அது வடித்ததுக்கப்புறமா இந்த பாஸ்தா தாளிச்சிடலாம். இப்போது இந்த பாஸ்டாவை தனியாக நான் வடித்து வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதுக்கு தேவையானது பச்சை பட்டாணி, கோஸு, தக்காளி, கேரட்டு, குடமிளகா, பச்சை மிளகா, அது தவிர கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் பச்சை மிளகாயை போட்டு அப்படி வெங்காயத்தையும் போட்டுடுறேன். அதை கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு கூடவே கேரட்டு, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த விழுது, அப்புறம் மற்ற காயும் கூடவே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வதக்கணும் தான். இது குடமிளகா, அடுத்தது கோஸு, அதையும் போட்டு வதக்குங்க. சும்மா ஒவ்வொரு நிமிஷம் வதங்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண தான் போகிறோம். தக்காளி தக்காளி வதக்கிட்டோடனே இருக்கிற பட்டாணியை போட்டுங்க. நான் இது ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்திருக்கேன். அந்த பட்டாணியை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் போல் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மூடி வைங்க. அப்போ கொஞ்சம் நல்லா வேகும். வேணால் கொஞ்சம் உப்பை போட்டு மூடி வைக்கலாம். ஏன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும் காய்கறிகள். இப்போ நீங்கள் நூடுல்ஸ், அதாவது அந்த பாஸ்டா போடும்போது அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போது இந்த உப்பு போட்டுட்டு இது கொஞ்ச நேரம் வேகட்டும், அஞ்சு இல்லை பத்து நிமிஷம். நடுவில் நடுவில் அதை கொஞ்சம் கிண்டி விடணும். அப்போ அந்த காய்கறிகள் எல்லா இடமும் சமமாக வேகிறதுக்காக அப்படி. இப்போ ஆல்மோஸ்ட்டு காய்கறிகள் நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த பாஸ்தாவை அதில் போட போகிறேன். அதான் நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் குழஞ்சிருச்சின்னு. இப்போது அந்த பாஸ்தாவை எல்லாத்தையும் அதில் போட்டு அந்த காய்கறிகள் எல்லா இடமும் சமமாக மிக்ஸ் ஆகிற மாதிரி அதை கிண்டி விடணும். அப்படி கிண்டி விடும்போது இந்த பாஸ்தாவுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய அதாவது மஞ்சத்தூள் அதையும் கொஞ்சம் நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதை இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே எனக்கு தேவைப்படுறது மசாலா போடலாம். அதாவது நான் மேகி மேஜிக் மசாலா போடுறேன். இது உங்கள் ஆப்ஷன் தான், வேணாட்டி விட்டுடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு பாக்கெட் போட்டிருக்கேன் நான். அவ்வளோதாங்க, நமக்கு ரெடி. கொத்தமல்லி தூவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பாஸ்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பானிபூரி ஆலு மசாலா பண்ணுறதுக்கு பச்சை பட்டாணி, அதாவது ஃப்ரெஷ் பட்டாணியை குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வைக்கிறாங்க. இது அனிதா தான் செய்ய போகிறா, என் ஃப்ரெண்டு. அவங்க குக்கரில் அந்த பட்டாணியை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வாணலில் எண்ணெய் ஊற்றி இந்த பட்டாணி வெந்த பட்டாணியை வடித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. பட்டாணி, வெங்காயம், அது வந்து இஞ்சியும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் இப்படி மிக்சியில் அரைச்சிருக்காங்க. அது ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதால அப்படி இல்லை, அப்படியே கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, இங்கே எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வாணலில் கடுகு கொஞ்சம் போட்டு அந்த கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கூட இந்த பச்சை மிளகாய் இஞ்சி இருக்கு இல்லையா, அதையும் அப்படியே வெங்காயத்தையும் போடுறாங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். வதங்கிட்டதுக்கப்புறமா
இந்த வெங்காயம் வதங்கின உடனே இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறாங்க. மஞ்சத்தூள் போடாமல் கூட செய்யலாமாம்மா. இது வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, அதாவது தனியா பவுடர்னு வச்சுக்கோங்களேன், அது போடுறாங்க. அது கூட பாவ் பாஜி மசாலா பவுடர் கொஞ்சம், அது கூடவே ஒரு கொஞ்சம் இது வந்து மிளகாத்தூள் போடுறாங்க. அப்புறம் மேகி மசாலா கொஞ்சம் போடுறாங்க. அதை ஆஃப் பாக்கெட் இருந்துச்சு, அதை போட்டாங்க.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இதையே இவங்க செய்கிறது இப்படி. இதில் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி வேக வச்சு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு தான் போடுறாங்க. இதை வந்து சமைக்காமல் அப்படியே அந்த உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சுட்டு மற்றதெல்லாம் அப்படியே கூட பண்ணுவாங்க. அது ஒரு விதம் பண்ணுவாங்க. இதில் ரெண்டு மூணு டைப் பண்ணுவாங்க இந்த மசாலா. இவங்க பண்ணுறது இப்படி போடுறாங்க. இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான், இது ரெடி. இப்போது नहीं नहीं ये ठीक है,
हम्म
बंद तो बनते ना चाहिए।
हम्म तीखा भी नहीं बनना ज़्यादा, नहीं तो ते पानी पूरी खाते हैं ना तो पूरा मुंह ये हो जाएगा, जल जाएगा।
हम्म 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 हम्म
ठीक है, हमने तो बहुत सारा डाला।
இது இப்போது ரெடி है ना. காலையிலேயே நல்லா ஊற வச்சுட்டு இப்போது நைட்டு ஏழு மணி போல் செய்கிறோம். இது என்னென்னா பேரிச்சம்பழம் காய்ந்தது. அப்படி ஐம்பது கிராம் ஊற வச்ச, அதாவது காஞ்ச பேரிச்சம்பழம். இது வந்து கட்டா மிட்டா சட்னின்னு சொல்லுவாங்க. அதுக்கு புளி வேணும், அதுதான் ஊற வச்சுருக்கோம். அந்த புளியும் இதில் போட்டுக்கிறாங்க. பேரிச்சம்பழம் ஐம்பது கிராம் ஊற வச்சுருக்கேன். ஆனால் அவங்க அதில் பாதி தான் போட்டாங்க, முப்பது கிராம் கிட்ட போட்டாங்க. அது இனிப்பு பொறுத்து இருக்குது, நமக்கு ரொம்ப இனிப்பு வேணும். இது கூட நம்ம வெல்லமும் போட போகிறோம். ஸோ வெல்லம் போடுறாங்க. இதுக்கு அளவுன்னு இல்லை, அவங்க இவ்வளோ போட்டாங்க, அதை தான் அப்படியே நான் எடுத்துருக்கிறேன். இந்த வெல்லம், புளி, அப்புறம் அந்த காஞ்ச ஊற வச்ச பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறாங்க. இப்படி அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா சட்னி பதத்துக்கு கலக்கிக்கணும். கலக்கிக்கிட்டு அதை வந்து இந்த வடிகட்டி இருக்கு இல்லையா, அதில் வடிகட்டி எடுத்துக்கிறாங்க. இதுதான் கட்டா மிட்டா சட்னி. மிட்டானா ஸ்வீட்டு, கட்டானா புளிப்பு. அதுதான் இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்துருக்கு. இந்த புதினா தனியா எல்லாம் ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழியிறாங்க. ஏன்னா அந்த க்ரீன் கலர் கொஞ்சம் மெயின்டைன் ஆகணுன்றதுக்காக. கூட பச்சை மிளகா நமக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம். இது வந்து புதினா சட்னிக்காக, ஐ மீன் புதினா கொத்தமல்லி சேர்ந்த சட்னி. அதை தண்ணி மாதிரி இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சி எடுத்துக்கிறாங்க. கூட உப்பு போடுறாங்க. இந்த உப்பு எந்த உப்புனா காலா நமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கிடைக்கிற ஒரு உப்பு, பானிபூரிக்குன்னா அந்த உப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த உப்பு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோம். அந்த உப்பை போட்டுட்டு இதை நல்லா அரைச்சிக்கிறாங்க. இது ரெண்டு மூணு ஈடாக போட்டு அரைச்சோம். ஒரு ஈடில் அந்த பத்தலை, அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வடிச்சுக்கிறாங்க. அரைச்சி முடிச்சதை அந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் இருத்துக்கிறோம். இதுதான் அந்த பானி, பானிபூரிக்கு வேண்டிய பானி மசால்.
स्वरूप
ம்
இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்த பூரி நாங்கள் கடையில் தான் வாங்கிட்டோம். இதை ஒரு நாள் செய்து காமிக்கிறேன். அப்புறம் வந்து இது குலாப் ஜாமுன், இது ஏற்கனவே நேற்றே பண்ணி வச்சுட்டாங்க அவங்க. இது வந்து ஓம் பொடி, இது கடையில் தான் வாங்கிக்கணும். இது வந்து ரைஸ் பண்ண நான், அது மஷ்ரூம் புலாவ் ரைஸ், அதெல்லாம் வீடியோ எடுக்கல, ரொம்ப லேட் ஆகுதுன்னு அது முன்னாடியே பண்ணி வச்சிட்டோம். அப்புறம் இதுதான் அந்த புளி சட்னி, கட்டா மிட்டா சட்னி. இது வந்து உருளைக்கிழங்கு மசால் பூரிக்கு வைக்கிறதுக்கு. இது வந்து பாஸ்தா. இது வந்து இந்த புதினா சட்னி, சட்னின்னு சொல்கிற புதினா பானி. இது வந்து காரா பூந்தி. இது வந்து அந்த தண்ணியில் போடுவோம், அந்த பூரிக்கு பொய்க்கும்போது செய்வோம். இப்போது இந்த party யார் வீட்டிலன்னா அனிதா வீட்டில் நடக்குது. என் ஃப்ரெண்டு அனிதா இல்லை, ஸ்வரூப் ஸ்வரூப் வீட்டில் இந்த party நடக்குது. இப்போது இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ம் ம்
कोणती लँग्वेज?
पानी पूरी वाला आया.
हे पण टाका, छोटा वाला स्पून घे ना. अरे अरे अरे,
अरे சின்ன ஸ்பூன் போடுறேன்.
मावशी, जायचंय मला, मी कुठून जाऊ?
खुशी खुशी उस तरफ आ जाओ, दो दादा दे रहे हैं तुमको, मादेश दादा ने दे रहा है.
शेव नंतर टाका.
बैठो बैठो ऊपर बैठो खुशी.
शेव एकदम लास्टला टाक, मग छान वाटत.
ஆ ஃபர்ஸ்ட் குஷிக்கு கொடு. இந்த கிண்ணத்தில் வச்சு அப்படி கொடு அவளுக்கு.
खा लो.
காலோ.
बना लो. पानीपुरी वाला बन गया भैया.
हाँ और किसी के स्पेशल चाहिए बोल, मीठा वाला, मीडियम वाला.
ए खुशी, खायचंय का तुला?
खाओ खुशी खाओ, मैं वीडियो खींच रही हूँ, पहले टेस्ट कर.
नाही टेस्टला स्वरूपला दे पटकन. स्वरूप को दे दे.
हाँ फर्स्ट
अरे, सगळं तोंडात घाल.
अरे उसको पता नहीं कैसे खाना.
गर्ल्स फर्स्ट है. खा खा इधर पूरा मुंह खोलो, मुंह ज्यादा खोलो.
वाटी दे.
पानी पूरी वाला ऐसे भी करते देख.
उसका मुंह इतना है ना.